Hello guys, good morning. Again நான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. நம்ம சேனல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இதே ஆதரவு எப்பவும் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி தேர்ஸ்டே, நிஃப்டியோட எக்ஸ்பைரி. நம்ம நிஃப்டியை பார்க்கறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் குளோபலாக ரவுண்ட் அடிச்சுட்டு அப்புறமா நிஃப்டிக்கு வரலாம். அந்த வகையில் ஃபஸ்ட்டு நாஸ்டாக் நம்ம சேனலை தொடர்ச்சியாக பார்க்கணும்னு தெரியும். நாஸ்டாக் பற்றி நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது. ஸோ நாஸ்டாக்லேயும் ஒரு reverse head and shoulder pattern வந்து ஃபார்மேஷன் போயிட்டுருக்கு. அது ரைட் சைட் ஷோல்டர் வந்து ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணோம் பல நாளாக. ஸோ அதே அந்த கோணத்தில் பார்த்தோம்னா 18,540ங்கிறது இப்போ சப்போர்ட் ஆயிடுச்சு. அதாவது ஆல்ரெடி வந்து 17,786ங்கிறத வந்து உடைக்காத வரைக்கும் அந்த ரைட் சைடு ஷோல்டர் ஃபார்மேஷனில் தான் இருப்பாங்க. அந்த ஃபார்மேஷன் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு 19,500க்கு மேலே ட்ராவல் பண்ணணும். அதுதான் வந்து நெக்லைனாக இருக்கும். அதை கிளியர் பண்ணிட்டாங்கன்னா அடுத்து ஒரு 5000 மணி கம்பல்சரி கிடைக்கும். ஒரு 24,000 வரைக்கும் போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தோம். இன்றைக்கும் அதையே பதிவு பண்ணுறோம். ஓகேவா? ஸோ இன்றைக்கி 18,540. இப்போ ஆல்ரெடி வந்து மேல் நோக்கி வந்துட்டேன் நாஸ்டாக்கு. ஸோ இனி மறுபடியும் கீழ் நோக்கி போவானா அப்படிங்கிறது பெரிய டவுட்டு. ஆனால் ரைட் சைடு ஷோல்டர் வந்து லெஃப்ட் சைடு ஷோல்டரை கம்பேர் பண்ணும்போது இன்னொரு 2 நாளில் வந்து இதே மாதிரி எஃபெக்டில் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து மேல் நோக்கி ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பிரஷனாக இருக்குது. அதாவது 18,500ங்கிறது இப்போ ஸ்ட்ராங் சப்போர்ட் ஆகும். மேலே வந்து 19,240 250 இருக்குல்ல, அதை தாண்டி 19,500 இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வந்து ட்ராவல் நடக்கும். ஓகேவா? இன்கேஸ் இந்த 18,500 பிரேஸ் பண்ணிடுச்சு அப்படின்னா கீழே போயிருமா அப்படின்னா கண்டிப்பாக போகும். எது வரைக்கும்னா 17,786. அதுதான் வந்து ரொம்ப வெரி வெரி ஸ்ட்ராங்கு அந்த ரைட் சைட் ஷோல்டரோட ஃபார்மேஷன். அதை ப்ரீச் பண்ணாத வரைக்கும் நாஸ்டாக்கு எந்த ஒரு பஞ்சாயத்தும் இல்லை, ஸ்டில் அப்சைடில் தான் இருக்காங்க. ஸோ இவனுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய மார்க்கு பொசிஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா நியூட்ரல் வித்து பாசிட்டிவ் பயாஸ் அதான் கொடுக்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட்டு டவ் ஜோன்ஸ்க்கும் கொடுக்கலாம். ஆல்ரெடி நேற்று வந்து ஒரு நல்ல எஃபெக்டில் போயிட்டாப்புல. பட் இன்றைக்கி ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த 39,664 அந்த ட்ரெண்ட் லைன் 3 கிராஸ் ஆகுதுல, black colour dot line, sorry guys, அது கிட்ட தான் அங்கே தான் வந்து மறுபடியும் ரிஜெக்ஷன் ஆகிருக்கு. ஸோ இன்றைக்கி பார்ப்போம், இன்றைக்கி முடிவு தெரிஞ்சிடும். நாஸ்டாக் வந்து ஆல்ரெடி வந்து ரிவர்ஸ் ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னில் ரைட் சைடு ஷோல்டர் ஃபார்மேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் டவ் ஜோன்ஸ் அந்த ரீடெஸ்ட்டுங்கிற பேர்லேயே தான் நிற்கிது. ஃபுல் பேக் ஆகி மேலே போகணும். இவனுக்கு இப்படி தான் பார்க்கணும். இந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ரைட் சைடு சொல்கிற மாதிரி தான் தெரியுது.